2023ஆம் ஆண்டில் பொன்னியின் செல்வன் 2 மற்றும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் vijay நடித்த லியோ என இரு பெரிய படங்களில் நடித்திருந்த த்ரிஷா தற்போது ajithுடன் விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். அதேபோல் kamalஹாசனின் தக் லைஃப் என்ற படத்திலும் த்ரிஷா நடித்து வருகிறார். ஒரு சகாப்தத்திற்கு முன்பு த்ரிஷா தனது சினிமாவின் உச்சத்தில் இருந்தபோது 1.5 கோடி ரூபாய்க்கு சம்பளம் கேட்டிருந்தார். தற்போது kamalஹாசன், ajith மற்றும் பிற முன்னணி நடிகர்களுடன் இணைந்துள்ள த்ரிஷாவுக்கு தளபதி vijayயின் லியோ படம் பெரிய வெற்றியை கொடுத்த நிலையில் தற்போது அவர் தனது சம்பளத்தை உயர்த்தியுள்ளதாக தகவல்கள் கூறப்படுகிறது. இதில் சில ஆதாரங்கள் ரூபாய் 4 கோடி என்று குறிப்பிடுகையில் அவருக்கு கணிசமான ரூபாய் 12 கோடி வழங்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் இணையத்தில் வெளியாகி வருகிறது. தற்போது இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் தல ajith நடித்து வரும் விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு தற்போது அஜர்பைஜான் நாட்டில் நடந்து வருகிறது. மிகவும் வேகமாகவும் விறுவிறுப்புடனும் நடந்து வரும் இந்த படப்பிடிப்பு தளத்திலிருந்து தற்போது த்ரிஷா சென்னைக்கு வந்திருக்கிறார். விமான நிலையத்தில் த்ரிஷா நடந்து வரும் வீடியோ இணையத்தில் மிகவும் வைரலாக பரவி வருகிறது. விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு வேகமாக நடந்து வரும் இந்த வேளையில் த்ரிஷாவிற்கு சென்னையில் என்ன வேலை என தல ajithின் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நடிகை த்ரிஷா விடாமுயற்சி படம் மட்டுமல்லாது இன்னும் சில படங்களிலும் இணைந்திருக்கிறார். அந்த வகையில் கடந்த ஜூலை மாதமே அறிவிக்கப்பட்டிருந்த திரைப்படம் தான் ஐடென்டி. இந்த படத்தை மலையாள இயக்குனர் அகில் பால் மற்றும் அனாஸ் கான் இணைந்து இயக்குகிறார்கள். இந்த படத்தில் ஹீரோவாக நடிகர் டோவினோ தாமஸ் நடிக்க கதாநாயகியாக த்ரிஷா இணைந்திருப்பதாக அப்போதே அறிவிக்கப்பட்டிருந்தது. விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பில் இப்போது த்ரிஷாவிற்கு பிரேக் கொடுத்திருக்கும் இந்த வேளையில் சென்னைக்கு வந்திருக்கிறார் த்ரிஷா. இந்த சமயத்தில் தாமஸ் மற்றும் த்ரிஷா இணைந்து நடிக்கப் போகும் ஐடென்டி படத்தின் படப்பிடிப்பில் த்ரிஷா இணைய போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த ஐடென்டி படத்தின் படப்பிடிப்பு டிசம்பர் மாதம் முழுவதும் நடைபெறும் எனவும் ஜனவரி மாதம் மீண்டும் த்ரிஷா விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பில் இணைவார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆல்ரவுண்டர் த்ரிஷா இப்போது தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு, மலையாளம் என எக்கச்சக்க படங்களில் கமிட் ஆகி பட்டையை கிளப்பி வருகிறார். அந்த வகையில் ஐடென்டி படத்தின் படப்பிடிப்பிற்காக தான் த்ரிஷா சென்னைக்கு வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.